பரிசுத்த ஆவியானவர் நமக்கு போதிக்கிறவர். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. பாடங்களை குறித்து, எடுத்துக்கொண்ட சப்ஜெக்டை குறித்து ஒருவேளை நீங்கள் மாணவர்களுக்கு போதிக்கிறவர்களாக இருக்கலாம், மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவராக, இல்லை என்று சொன்னால் டீச் பண்ணுகிற ஒரு ஆசிரியராக இருக்கலாம். ஆனால் ஆவியானவர் நமக்கு கற்றுத்தருகிறவர், நமக்கு போதிக்கிறவர். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் அதன் எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லி அங்கே எழுதப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆவியானவர் நம்மை போதிக்கிறவராக இருக்கிறார். வேத வசனத்தை போதிக்கிறவர், வேத வசனத்துடைய ஆழங்களை போதிக்கிறவர், வேத வசனத்திலே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிற பிரமாணங்களை எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், எப்படி நாம் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும், எப்படி வேத வசனத்தின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்து தர அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். நமக்கு போதிக்கிறவராக இருக்கிறார். ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம்.